கொழும்பில் கோட் சூட் அணிகின்ற, யாழ்ப்பாணத்துக்கு வந்து வேட்டி கட்டுகின்ற, பெரிய சட்டத்தரணி என்று சொல்லுகின்ற, கடந்த காலங்களில் ரணிலுக்கு பின்னால் ஃபைல்களை தூக்கி கொண்டு அவருடைய செல்ல பிராணி போன்று பின்னால் ஓடிய, அவர்கள் வக்களத்து வாங்கிய தாண்ட பிள்ளைகளை அது சிங்களமோ தமிழோ அமெரிக்காவில் படிக்க வைத்திருக்கின்ற அல்லது வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற அந்த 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 தன்னால் செய்ய வேண்டிய அனைத்து குப்பாடித்தனமான வேலைகளும் செய்த யாழ் மக்களிலிருந்து நிராகரிக்கப்பட்ட, யாழ் மக்கள் சொல்கிறார் வர வேண்டாம், இவர் சொல்லுகின்றார் இன்றைக்கு அனுரவ இங்கு காலடி வைக்க விட மாட்டேன். காலடி வைக்கிறது ஐயா, முதல்ல உங்களுக்கு காலடி வைக்கிறதுக்கு இடம் இருக்கான்னு தேடிப்பார். நாங்கள் இன்றைக்கு அமைச்சர் என்ற வகையில் எந்த விதமான பாதுகாப்பு இல்லாமல் மக்கள் மத்தியில் போறோம். இன்னைக்கும் தனக்கு பாதுகாப்பு யாரிட பணம் என்ன? தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாக்க வேண்டும். நீ வச்சிருக்கிற எஸ்டிஎஃப் வந்து தமிழனா? வெக்கம் ஐயா, வெக்கம். நீங்கெல்லாம் ஒரு அந்த நபர் சொல்லுகின்றார் இன்றைக்கு எங்களுடைய கபிலன் மாநகர சபையினுடைய முதன்மை வேட்பாளர் கபிலன் சுந்தரமூர்த்தி அவர்களை பார்த்து சொல்லுகின்றார்கள், கபிலன் அவர்கள் வெற்றி பெறட்டும், வெற்றி பெறப்பட்ட பிறகு நான் அவரை உறுப்பினராக கூட பதவி பிரமாணம் செய்ய விட மாட்டேன், வழக்கு போடும். உனக்கு வழக்கு போடுறத தவிர வேறு ஒன்றும் இல்லை தாண்டி எங்களுக்கு தெரியும். ஒன்றை நாங்கள் சொல்லுகின்றோம், இது வந்து வேறு எதுவுமல்ல, அந்த தோல்வியில விழுந்து துவண்டு நனைந்து சாக்கடையில் இருக்கின்ற அந்த நாற்றத்தை வெளிப்படுத்துவதற்கின்ற ஒரு நிகழ்வாகவே இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கிறோம். ஏன் கபிலன் என்பவர் எங்களுடைய கட்சியினுடைய முதன்மை வேட்பாளர். கபிலன் மாத்திரம் தனித்துவா இருக்கிறார்? இல்லை, அவருக்கு முன்னால் பெரிய எங்களுடைய அரசாங்கம் இருக்கின்றது, உங்களோட கட்சி இருக்கின்றது. அதனால் கபிலனோட விளையாடு என்பது எங்களோடு விளையாடு. இப்ப கபிலன் என்பவர் வேறு யாரும் அல்ல, முன்னால் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், யாழ் பல்கலைக்கழகத்துடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் எவ்வளவு சம்பளம்? ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம். யாழ் மேயருக்கான சம்பளம் எவ்வளோ? குறைஞ்ச ஒரு ஐம்பதாயிரம் கூட கிடைக்காது. இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் சம்பளத்தை விட்டு விட்டு இங்கு வந்து மக்களுக்கான சேவையினை இந்த யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்புவதற்கு, யாழ் நகரை கட்டியெழுப்புவதற்கு இது நாள் வரைக்கும் வந்த எந்த ஒரு எந்த ஒரு மேயர்களும் இந்த யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்புகின்ற, யாழ்ப்பாணத்தினுடைய தனித்துவம், யாழ்ப்பாணத்தினுடைய மரபுரிமைகளை கட்டி எழுப்புவதற்கான அல்லது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான, குறைந்தபட்சம் மழை காலத்தில் நீர்கள் வடிந்தோடுவதற்கான வாய்க்கால்களை கூட அமைக்காதவர்கள் தான் இன்றைக்கு பேசுகின்றார்கள். நாங்கள் அதை செய்ய போறோம், இதை செய்ய போறோம். நாங்கள் ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லுகின்றோம். அதனால் கபிலன் மீது மாத்திரமல்ல, இன்றைக்கு ஒரு சில கேடுகட்ட அரசியல்வாதிகள் அல்லது அவர்கள் அவர்களை நக்கி பிழைக்கின்ற ஒரு சில ஆக்களும் இருக்கின்றார்கள், ஒரு சில எழுத்தாளர்கள் இருக்கின்றார்கள், சமூக வலைத்தளங்களில் எழுதுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். அதாவது கபிலன் மீது மாத்திரமல்ல, அவருடைய குழந்தைகள் மீது, அவருடைய மனைவியார் மீது, அவருடைய தாயார் மீது, அது மாத்திரம் தான் வகிக்கின்ற பிரதேசத்திலும் கூட சென்று பல கேடுகட்ட கேவலமான நரிசனமான ஊழையிடுகின்ற வேலைகளை இந்த அரசியல்வாதிகள் செய்கின்றார்கள். நாங்கள் ஆளும் கட்சி மறந்துவிடக்கூடாது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட பாராளுமன்றம், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி எங்களுடைய ஜனாதிபதி. முன்னர் ஜனாதிபதியின் பெயரை கூட உச்சரிக்க கூட பயந்தவர்கள். ஜனாதிபதியின் பெயரை உச்சரிக்கின்ற பொழுது அந்த நேரத்தில் டிவியில பார்த்தீங்கன்னு சொன்னா பீப் பீப்ங்கிற சத்தம் மாத்திரம் தான் வரும், பெயர் வராது வெளியில். அந்த அளவுக்கு இருந்தவர்கள் இன்றைக்கு அன்னை வரையும் சுதந்திரமாக பேசுவதற்கான அனுமதித்திருக்கின்றோம்.